இப்போ பாருங்கள், போட்டதெல்லாம் அப்படியே ஒன்று ஒன்றா வெந்து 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 மேலால் வந்துருச்சு பாருங்கள். அடியில் ஒன்று கூட இல்லை, எல்லா உருண்டையும் மேலே வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் கூட இருக்கலாம், ஒன்றும் தப்பேகலாம், தப்பு இல்லை. எல்லா உருண்டையும் மேலே வந்துடுச்சு. இப்போ நம்ம அரிகரண்டியை வச்சு அரிச்சு எடுக்கணும். இந்த கரண்டியில் கொஞ்சம் கொஞ்சம் தான் வரும், அதனால தான் இந்த கரண்டி யூஸ் பண்ணுறோம். தெரியுதா உங்களுக்கு மிதந்து இருக்கிறதெல்லாம்? இப்போ அப்படியே இந்த கரண்டியை வச்சு அரித்து எடுக்க வேண்டியது தான். அடுப்பை சிம்மில் கூட கொண்டு போய்க்கலாம். அடுப்பை சிம்மில் கொண்டு போயிட்டு இதை அப்படியே அரித்து எடுக்கணும். எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். இது வந்து அந்த கரண்டியில் வராது, அதான் அதனால தான் இது எடுத்துக்கிறோம். பாருங்கள், ஒன்று ஐயோ ஒன்று கூட விடாமல் எடுத்துடலாம். எடுக்கும்போது சிம்மில் வச்சுக்கணும். நம்ம எடுத்தாச்சு. இதை சொட்டி ஒன்றும் எண்ணெயெல்லாம் இல்லை. இதில் சத்தம் கேட்குதா? இப்போ இதை எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி தோசை திருப்பி யூஸ் பண்ணலாம். போட்டுடலாம். மறக்காமல் அடுப்பை ஹையில் வச்சுக்கணும். இந்த கரண்டி எடுத்து லேசாக ஒரு கிண்டு கிண்டு லேசாக அப்படியே ஒரு கிண்டு கிண்டி விட்டுடலாம். வேகட்டும். கிண்டிக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கிண்ட விட்டுறலாம். கிண்டுறதை நிறுத்திக்கலாம், கொஞ்சம் நேரம் கழிச்சு கிண்டலாம். வேகட்டும். அடுப்பை கொஞ்சம் முக்கா திட்டத்துக்கு கூட கொண்டு வந்துக்கலாம். ஏன்னா முதல்ல தான் எண்ணெய் காய்ச்சாத எண்ணெய், இப்போ கொஞ்சம் காஞ்சிருக்கிற சூடு இருக்கிற எண்ணெய் கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கலாம். மீடியம் கொண்டு வரலாம்.
முதல்ல போடும்போது கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். பயப்படாமல் செய்யலாம். பதம் கரெக்டாக இருக்கனால வெடிக்காது, கொள்ளாது. சீடனாவே வெடிச்சிருவோன்னு தான் எல்லோரும் பயப்படுவாங்க, வெடிக்காது. என்ன இருந்தாலும் ஹோம்மேடு ஹோம்மேடு தான். நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதுங்கிறது தனித்தானே. நம்ம ஏற்கனவே வச்சோம்ல, அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சத்தம் பார்த்தீங்களா? கல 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 நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறம் தான் நல்லா மொறுமொறுப்பு கொடுக்கும். இது பாதி மாவு தான் நான் உருட்டிட்டு வந்திருக்கேன். இன்னும் பாதி மாவு இருக்குது, போய் உருட்டலாம். எனக்கு அதை உருட்டுறதுக்குள்ளே இது எப்படி வருதுன்னு பார்க்கணுன்னு ஒரு ஆசை. அதனால் பாதி மாவு அப்படியே வச்சுட்டு வந்துட்டேன். இன்னொருத்தர் கூட இருந்தாங்கன்னா அழகாக அவங்க உருட்ட உருட்ட. ஆனால் ரெண்டு பேர் இது உருட்டுறாங்க அப்படின்னா அவங்களத தனியாகவும் நம்மளத தனியாகவும் வச்சு தான் போடணும். என்ன தான் இருந்தாலும் ரெண்டு பேர் உருட்டுற அந்த சைஸ் வந்து ஒன்றா இருக்காது. சைஸ் ஒன்றா இல்லைன்னா ஒரே மாதிரி வேகாது. ஒன்று வெந்துடும், இல்லாட்டி ஒன்று வேகாமல் இருக்கும். ஒன்று ஒன்றா மேலே எழும்பி வருது பார்த்திங்களா, ஒன்று ஒன்றா வரும். அதோட சைஸுக்கு ஏற்ற மாதிரின்னு வச்சுக்கோங்க. வந்தோடனே எடுக்க வேண்டியது தான். ஓகே.